படுக்கைக்கு முன் chocolate சாப்பிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? இனிமேல் வேண்டான்னு சொல்லுவீங்க. நம்மில் பலருக்கு chocolate என்றால் குழந்தைத்தனமான மகிழ்ச்சி. ஆனா பெரியவங்க ஆன பிறகு இரவு நேரம் chocolate சாப்பிடக்கூடாது, தூக்கம் கெட்டு போய்விடும் அப்படின்னு நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் விஞ்ஞானிகள் சொல்வது அதற்கு மாறாக இருக்கிறது. சரியான அளவிலும் சரியான வகை சாக்லேட்டையும் எடுத்தா அது உடலுக்கு நன்மை தரும். குறிப்பாக இரவு நேரங்கள்ல எடுத்தா மூளைக்கும் மனதிற்கும் ஒருவித அமைதி கிடைக்கும். சாக்லேட்ல இயற்கையாகவே மக்னீசியம், இரும்பு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கு. இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் நரம்பு மண்டலத்தை தளர செய்யும். அதனால நீண்ட நாள் உழைப்புக்கு பிறகு உடல் சோர்வு, மன அழுத்தம் குறைந்து மனம் நிம்மதியடையும். இதனால பலருக்கு தூக்கம் தானாகவே வரும். சில ஆய்வுகள் சொல்வது இரவு டார்க் chocolate சாப்பிடுபவர்களுக்கு தூக்கத்தோட தரம் அதிகரிச்சிருக்குன்னு. அதில் இருக்கக்கூடிய செரோட்டினின் ஹார்மோன் நம்முடைய மனநிலையை சீராக்கக்கூடிய வேலையை செய்கிறது. இதுவே ஹாப்பினஸ் ஹார்மோன் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இரவு நேரத்துல இது அதிகரிச்சா மனதுல இருந்த பதட்டம் குறையும். அதனால chocolate சாப்பிட்ட உடனேயே ஒரு சின்ன நிம்மதி வரும். அதுதான் மெதுவாக தூக்கத்துக்கு வழிவகுக்கும். ஆனா எல்லா சாக்லேட்டுகளும் நல்லது இல்லை. மில்க் chocolate அல்லது ஒயிட் chocolate மாதிரியான வகைகள்ல சர்க்கரை அளவு அதிகம் இருக்கும். இதை படுக்கும் நேரத்துக்கு முன்னாடி எடுத்தா உடலுக்குள்ள எரிசக்தி அதிகரித்து விடும், இதய துடிப்பு கூடும், இரத்த சர்க்கரை அளவு உயரும். இதனால மூளைக்கு ஓய்வு கிடைக்காது, தூக்கமும் தள்ளி போய்விடும். சரியானது டார்க் chocolate. இதில் சர்க்கரை அளவு குறைவு, ஆன்டி ஆக்சிடென்ட்டோட அளவு அதிகம். இதை படுக்கும் நேரத்துக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி ஒரு சிறு துண்டு எடுத்தால் போதும். அதற்கும் மேலே எடுத்தா அது தீங்கு தரும். அதனால அளவோடு சாப்பிடணும். chocolate மருந்து மாதிரி தான், மிதமாக இருந்தால் நன்மை தரும். சிலர் இதை ஒரு பழக்கமாகவே வைத்திருக்காங்க. இரவு நேரம் ஒரு டார்க் chocolate துண்டு, அதோட வெதுவெதுப்பான பால், இந்த காம்பினேஷன் உடல் வெப்பத்தையும் மன அழுத்தத்தையும் சமப்படுத்தி தூக்கத்துக்கு சிறந்த சூழலை உருவாக்கும். இதை தொடர்ந்து செய்வதால மறுநாள் காலை எழும்போது உடல் ஃப்ரெஷ்ஷாகவும் மனம் உற்சாகமாகவும் இருக்கும். மேலும் டார்க் சாக்லேட்ல இருக்கக்கூடிய போலிபீனல்ஸ் அப்படின்ற பொருள் இரத்த ஓட்டத்தையும் சரி செய்கிறது, இதயத்துக்கும் நல்லது, செரிமானத்திற்கும் உதவுகிறது. இதனாலதான் மருத்துவர்கள் அளவோடு எடுத்தால் chocolate நச்சு இல்லை, நன்மை என்று சொல்றாங்க. chocolate உடல் வெப்பத்தையும் சரியாக வைத்திருக்கும். குறிப்பாக குளிர்காலங்கள்ல இது ஒரு சிறந்த ரிலாக்ஸன்ட். அதனால இனிமேல் இரவு chocolate சாப்பிடக்கூடாது என்ற பழைய நம்பிக்கையை விட்டுவிடலாம். சரியான chocolate சரியான அளவுல எடுத்தா அது மருந்து மாதிரி வேலை செய்யும். சுவையும் ஆரோக்கியமும் சேர வேண்டுமானா ஒரு சிறிய டார்க் chocolate துண்டு போதும். இனிமேல் உங்க இரவு தூக்கம் சுவையாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும்.